தூரத்தில் தன் மகனை கண்டபோது மனதுருகி ஓடி கட்டி அணைத்து முத்தம் செய்தார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் இந்த நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் பிதாவே, இந்த வேளையிலும் சுவாமி உம்முடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய் நாங்கள் வந்திருக்கிறோம். நீர் எங்களோடு பேசுவீராக. பரிசுத்த ஆவியானவர் உம்முடைய வார்த்தைகளை எங்களுக்கு தெரியப்படுத்துவீராக. வாஞ்சியோடு இருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தையும் அறிந்திருக்கிறவர் நீர் சுவாமி. அவர்களுக்கு ஏற்ற வார்த்தைகளை கர்த்தர் வெளிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வசனத்தை கேட்கிற யாவர் மேலும் ஆண்டவரை கிருபை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தைகள் வெறுமையாய் திரும்பாதபடி 30 60 100 பலன் கொடுக்கும்படி ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளை அபிஷேகித்து அனுப்புவீராக. நீர் அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அடிமை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் சுகமாய் இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நம்புகிறேன். மீண்டும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது எனக்கு அதிக மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசும்படியாய் கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. ஆண்டவர் யாக்கோபுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த வார்த்தையை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். அவன் தன்னுடைய தகப்பனை விட்டு, தாயை விட்டு, ஒருவேளை வீட்டை விட்டு துரத்தி விடப்பட்ட ஒரு நிலைமையிலே, எல்லாரும் அவனை பகைத்த ஒரு நிலைமையிலே அவன் வீட்டை விட்டு வெளியேறுகிறான்.
அங்கே ஒரு இருட்டான அந்த இருட்டு வேளையிலே ஒரு கல்லை எடுத்து தலையின் மேல் வைத்துக்கொண்டு அவன் போகிற இடம் என்னதென்று ஒருவேளை அவனுக்கு தெரியாது, என்ன செய்ய போகிறோம் என்பதும் அவனுக்கு தெரியாது. வாழ்க்கையே இருண்ட ஒரு நிலைமையிலே அவன் தன்னுடைய வீட்டை விட்டு அவன் வெளியேறி ஒரு இடத்துல இரவானபடினாலே அந்த இடத்துல அவன் ஒரு கல்லை தலையில் வைத்து சாய்ந்து படுத்து கொண்டு தூங்குகிற அந்த வேளையிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி அங்கே அவனோடு பேசுகிறார். அப்பொழுதுதான் இந்த அருமையான வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் அவனுக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, யாக்கோபை குறித்து பார்க்கும்போது அங்கே வேதம் சொல்லுகிறது, அவன் குணசாலியும் கூடாரவாசியுமாய் இருந்தான் என்று சொல்லி. அவன் எப்பொழுதும் வீட்டிலே தரித்திருக்கிற ஒரு மகனாக, வீட்டிலே எப்பொழுதும் தங்கியிருக்கிற ஒரு மகனாக தான் காணப்பட்டான். ஆனால் ஏசாவை குறித்தோ அவன் வேட்டையிலே வல்லவன், வன சஞ்சாரி, எப்பொழுதும் காடுகளிலும் வீட்டை விட்டு வெளியிலும் அவன் திரிகிற ஒரு மகன் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியும் எப்பொழுதும் வீட்டிலே தங்கியிருந்து தன்னுடைய தாய் தகப்பனோடு செலவழிக்கிற, தன்னுடைய நேரத்தை செலவழிக்கிற ஒரு மகனாக காணப்பட்டான். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் வீட்டை விட்டு இனி தன்னுடைய வீட்டிலே வாழ முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையிலே அவன் தனிமையாய் வீட்டை விட்டு வெளியேறுகிறான். அப்பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். தனிமை ஒரு புறம், கைவிடப்பட்ட நிலைமை ஒரு புறம், அவனை கஷ்டப்படுத்தின அந்த நெருக்கடியான சூழ்நிலையிலே ஆறுதலற்று தவித்த அங்கலாய்த்த ஒரு சூழ்நிலையிலே கர்த்தர் அவனோடு பேசின வார்த்தை தான் இது. முதலாவது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னோடு கூட இருப்பேன். ஒருவேளை உன்னோடு கூட யாரும் இல்லை. நீங்களும் இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் இப்படி நினைத்து கொண்டு இருக்கலாம், நான் தனிமையாயிருக்கிறேனே, என்னோடு கூட யாருமே இல்லையே, கணவன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்ட ஒரு நிலைமையிலே, ஒருவேளை என் கணவன் என்னை மறந்து திரிகிறார், வீட்டு காரியங்கள் வீட்டு பொறுப்புகள் எதிலையுமே ஒருவேளை தலையிடுவதே கிடையாது, அவர் இருந்தும் இல்லாததை போல ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது, என்னுடைய பெற்றோருடைய உதவி இல்லை, என்னுடைய உடன் பிறந்தவர்கள், நான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறேன் என்று தெரிந்தும் என்னை விசாரிப்பதோ எனக்கு ஒரு உதவியும் செய்வது கிடையாது, நான் தனிமையில் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு அங்கலாய்த்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கலாம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு தான் பேசுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்.
நான் உன்னோடு கூட இருந்து உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளிலும். இந்த யாக்கோபு அவன் எங்கெல்லாம் போனானோ கர்த்தர் அப்படிதான் தான் சொல்லுகிறார், நீ போகிற இடத்தில் எல்லாம் உன்னை நான் காப்பாற்றுவேன், உன்னை மீண்டும் இதே இடத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன். அவன் வீட்டை விட்டு கிளம்பும் போது நினைத்திருப்பான், இனி இந்த இடத்துக்கு நான் திரும்பி வருவேனா? இனி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்குமா? ஒருவேளை நீங்கள் எப்படி நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள், என்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்து விட்டது, என்னுடைய பழைய வாழ்க்கை எனக்கு திரும்ப கிடைக்குமா? என்னுடைய வாழ்க்கையில நான் அத்தனையும் இழந்து விட்டேன், சமாதானத்தை, சந்தோஷத்தை, நிம்மதியை இழந்து விட்டேன். எனக்கு இந்த பழைய வாழ்க்கை, பழைய காரியம் எனக்கு திரும்ப வருமா என்று சொல்லி ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் கைவிடப்பட்டு கலங்கின ஒரு சூழ்நிலையிலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். என் மகனை, என் மகளை, நான் உன்னோடு கூட இருப்பேன். இந்த சூழ்நிலையில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ கலங்காதே, நீ கவலைப்படாதே. இந்த யாக்கோபு எப்படி ஒருவேளை அழுது புலம்பி ஒருவேளை அவன் அந்த இடத்திற்கு, அந்த தகப்பனுடைய வீட்டை விட்டு அவன் கடந்து போயிருப்பான். அவனுடைய தாய் அவனை அதிகமாய் நேசித்தாள். தன்னுடைய தாயை விட்டு பிரிந்து போகும்போது அவன் அதிகமாய் வேதனைப்பட்டு இருப்பான், கலங்கி இருப்பான். என்னுடைய தாயின் முகத்தை நான் இனி பார்ப்பேனா என்று சொல்லி கர்த்தர் அவனை அந்த சூழ்நிலையிலே அவனை ஆற்றி தேற்றுகிறார். பிரியமானவர்களே, அவனை தேற்றுகிறார். வேதம் சொல்லுகிறது, ஒரு தாய் தேற்றுவதை போல நான் உங்களை தேற்றுவேன். எப்படி ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை, நீ கவலைப்படாதே, உனக்கு ஒன்றுமாகாது, அம்மா நான் இருக்கிறேன் என்று சொல்லி எப்படி தேற்றுவாளோ அதுபோல கர்த்தர் தேற்றுவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுத்து உங்களை தேற்றுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு ஒரு நேசர் உண்டு, உங்களுக்கு ஒரு தகப்பன் உண்டு, உங்களுக்கு ஒரு துணையாளர் உண்டு. உங்களை நேசிப்பதற்கும் உங்களை ஆதரிப்பதற்கும் உங்களுக்கு உதவி செய்து உங்களை வழிநடத்தி கொண்டு போவதற்கு ஒரு நல்ல ஆண்டவர், ஒரு நல்ல தகப்பன் உண்டு. பிரியமானவர்களே, இந்த யாக்கோபை தேவன் கைவிடவில்லை. இந்த யாக்கோபை தேவன் விட்டுவிடவில்லை. அப்படியே எப்படியோ போகட்டும் என்று சொல்லி விடவில்லை. அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதில்லை. ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி. அவர் வாக்கு கொடுத்தவர், வாக்கு மாறாதவர். மனிதன் மாறி போய் விடுவான். மனிதன் வாக்கு கொடுப்பான், ஆனால் மாறி போய் விடுவான். மனிதனுடைய மனம் மாறிவிடும். ஏதோ ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு சின்ன காரியத்தை நிமித்தமாக மறந்து போய்விடுவார்கள்.
ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. இந்த யாக்கோபுக்கு சொன்னார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணும் வரைக்கும் நான் உனக்கு சொல்லுகிற இந்த வார்த்தையை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி. அதே வண்ணமாகத்தான் ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், ஆண்டவர் எனக்கு இப்படி வாக்கு தந்தாரே, எனக்கு பல வருடங்களுக்கு முன்பாக நான் உனக்கு இந்த ஆசீர்வாதத்தை எல்லாம் தருவேன், இந்த காரியத்தை எல்லாம் செய்வேன், நான் உனக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்தார். ஆனால் பல வருடங்கள் ஆகிவிட்டது, எனக்கு நிறைவேறவில்லையே, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை மறந்து விட்டாரே என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் புலம்பலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் என்னை மறந்து விட்டார், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த வசனம் என்பது ஒரு விதைக்கு சமானம். எப்படி ஒரு விதையை மண்ணிலே நாம் ஊன்றி வைத்தால் அதற்கு தண்ணீர் விடும்போது இல்லது மழை பெய்யும் போது அது எத்தனை மாதங்களுக்கு முன்பாக, எத்தனை வருடங்களுக்கு முன்பாக மண்ணிலே போடப்பட்ட விதையாயிருந்தாலும் மழை அதன் மேல் விழும்போது அந்த விதை எப்படி ஒரு செடியாய் முளைக்குமோ அதே போல பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதைக்கு சமானம். ஏற்ற காலம் வரும்போது கர்த்தர் உங்களை நினைத்தருளும் போது அவர் சொன்னதை செய்வார். அதை செய்யும் வரைக்கும் உங்களை கைவிடுவதில்லை. இந்த யாக்கோபுக்கு கர்த்தர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். அவர் சொன்னபடியே அவருடைய வார்த்தையை அவர் நிறைவேற்றுவதற்கு இந்த யாக்கோபுக்கு கர்த்தர் 3 காரியங்களை செய்தார். என்னவெல்லாம் அவனுக்கு செய்தார் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக ஆதியாகமம் 29ஆம் அதிகாரத்தில் அங்கே பார்ப்போம் என்று சொன்னால், யாக்கோபு பிரயாணம் பண்ணி அங்கே ஒரு இடத்திற்கு போகிறான். தன் மாமாவின் இடத்திற்கு போகிறான். அவனுக்கு எங்கு செல்வதென்று முதலாவது தெரியவில்லை. தன்னுடைய தாயின் ஆலோசனையின்படி தன்னுடைய மாமாவிடத்திற்கு செல்கிறான். கர்த்தர் அவனை ஏற்ற இடம் நோக்கி, எந்த இடம் அவனுக்கு வசதியானதோ, எந்த இடத்திற்கு போனால் அவன் பின்னாட்களில் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள முடியுமோ அந்த இடத்துக்கு நேராய் அவனை வழிநடத்தி கொண்டு போனார். ஒருவேளை யாக்கோபுக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருந்தது. அந்த லாபானிடத்தில் இருந்த 20 வருடங்களும் யாக்கோபுக்கு கடினமாயிருந்தது. யாக்கோபுக்கு மிகவும் வருத்தமாகத்தான் இருந்தது. அவன் கடினமாய் வேலை செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அங்கே அவன் ஏமாற்றப்படுகிறான், தன்னுடைய மாமாவினால் ஏமாற்றப்படுகிறான். அவன் ராகேலுக்காக 7 வருடம் வேலை பார்க்கிறேன் உம்மிடத்தில் என்று சொல்லி அவர்கள் பொருத்தனை பண்ணி கொண்டார்கள். ஆனால் அவன் தன் மாமன் லேயாளை அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுக்கிறான்.
அப்பொழுது யாக்கோபினுடைய உள்ளம் எப்படி துடித்திருக்கும். என்னுடைய தகப்பனை நான் ஏமாற்றினேனே, என்னுடைய சகோதரனை நான் ஏமாற்றினேனே, அதற்கு நான் இப்பொழுது என்னுடைய இன்னொரு மனிதனிடத்தில், என்னுடைய மாமாவினிடத்தில் நான் ஏமாந்து விட்டேன் என்று சொல்லி அவன் நினைத்திருப்பான். அவன் அழுதிருப்பான், ஐயோ நான் இங்கே வந்து இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே என்று சொல்லி. இல்லை பிரியமானவர்களே, கர்த்தரே அவனை அந்த இடத்திற்கு அழைத்து கொண்டு போனார். ஆண்டவர் அவனை ஏற்ற இடத்திலே வைத்து அவனை தயார் பண்ணினார். அவனை ஆசீர்வாதத்திற்கென்று ஆயத்தப்படுத்தினார். பிரியமானவர்களே, அவனை சரியான இடத்திலே கர்த்தர் வைத்தார். அவன் சொல்லுகிறான், 14 வருடங்கள் உம்முடைய குமாரத்திக்காக நான் ஊழியம் செய்தேன் என்று சொல்லி. என்ன ஒரு பரிதாபமான நிலைமை பாருங்கள். அவனுக்கு வெறும் சாப்பாடு மாத்திரம்தான் 14 வருடம் கிடைத்தது, வேறு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒருவேளை இன்றைக்கு நீங்களும் அப்படித்தான் சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்களோ, என்னுடைய வருமானம் வெறுமனை சாப்பாட்டுக்கும் வாடகைக்கும் இதற்கு மாத்திரம்தான் கழிகிறது, ஒரு முன்னேற்றம் இல்லை என் வாழ்க்கையில. பல வருடங்கள் நான் உழைத்து உழைத்து அப்படியே வரவுக்கும் செலவுக்கும் சரியாய் போய் கொண்டிருக்கிறது, ஒரு ஏற்றம் இல்லை என்னுடைய வாழ்க்கையில். ஒரு சொந்த வீட்டுக்கு வழி இல்லை, ஒரு முன்னேற்றமும் இல்லையே, இப்படியே தான் என்னுடைய வாழ்க்கை கழிந்து போய் கொண்டு இருக்கிறது என்று சொல்லி 14 வருடம் யாக்கோபுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்தது. பிரியமானவர்களே, அவனுடைய மாமா அவனுக்கு அவன் செய்த வேலைக்கு சாப்பாடு மாத்திரம் கொடுத்து வந்தான். எவ்வளவு வேதனைப்பட்டு இருப்பான் பாருங்கள். ஆனாலும் கர்த்தர் அந்த பாதை அவனுக்கு அனுமதித்தபடினால் அவன் அந்த இடத்துல இருந்தான். 6 வருடங்கள் தன்னுடைய மாமாவனுடைய மந்தையை அவன் மேய்த்தான், அவருக்கு வேலை செய்தான். அப்பொழுதுதான் இவனுக்கு கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணுவதற்கான ஆலோசனைகளை கர்த்தர் கொடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 6 வருடத்தில் அவனுடைய வாழ்க்கையின் தரம் முன்னேறி கொண்டே போகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு 14 வருடம் கஷ்டப்பட்டானோ அவ்வளவு கவலமாய் ஆண்டவர் அவனை அபரிதமாய் ஆசீர்வதிக்கிறார். அவனை கர்த்தர் அந்த இடத்துல வைத்திருந்தார். சொன்னார், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். அதே இடத்திலே தன்னுடைய மாமனாரினுடைய வீட்டிலே அவனோடு கூட கர்த்தர் இருந்தார். இன்றைக்கு பிரியமானவர்களே, ஒரு கடினமான சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கொண்டதை போல காணப்படுகிறீர்களோ? இல்லை, கர்த்தரே உங்களை அந்த இடத்துல வைத்திருக்கிறார். இந்த வேலை எனக்கு கடினமாயிருக்கிறது, இந்த சூழ்நிலை எனக்கு கடினமாயிருக்கிறது, நான் தவறி வந்து மாட்டிக்கொண்டு விட்டேனோ என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களோ, என்ன செய்வதென்று தெரியாமல் இழித்து கொண்டு இருக்கிறீர்களோ, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை பின்னாட்கள் ஆசீர்வதிக்கும்படி, உங்களை வரக்கூடிய நாட்களிலே உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கும்படி கர்த்தர் இந்த பாதையின் வழியாய் உங்களை அவர் கடந்து செல்ல அனுமதித்திருக்கிறார். அந்த பாதையில் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் தனிமையில் அல்ல, நீங்கள் தனி ஆளாய் அல்ல, ஆண்டவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் அந்நிய தேசத்திலே அந்நிய இடத்திலே யாக்கோபோடு கூட இருந்தார். அவன் கடினமாய் இரவும் பகலும் வேலை செய்தான் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 40-41 பார்க்கும்போது, பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது, நித்திரை என் கண்களுக்கு தூரமாயிருந்தது, இவ்விதமாய் பாடுபட்டேன். பகலிலே வெயிலும் இரவிலே பனியும் என்னை பட்சித்தது, இரவும் பகலும் நான் வேலை செய்தேன். இரவும் பகலும், இரவிலே மந்தையை காப்பதற்காக ஒருவேளை அவன் பனியிலே படுத்து கொண்டிருப்பான், பகலிலே வெயிலில் அலைந்து ஆட்டு மந்தைகளை மேய்த்து அவைகளுக்கு ஏற்ற இடத்தில் அவைகளை மேய்த்து கொண்டு போவதற்காக இவனுடைய ஆடுகளையும் மாமாவனுடைய ஆடுகளையும் சேர்த்து அவன் வேலை பார்த்து வந்தான். பிரியமானவர்களே, ஒரு நாளிலே நான் ஆண்டவரிடத்தில் அப்படித்தான் சொன்னேன், ஆண்டவரே, காலையில் 6 மணி முதல் இரவு 12 மணி வரைக்கும் கிட்டத்தட்ட 18 மணி நேரம் நான் வேலை செய்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்காக, தொழிலுக்காக, மற்ற காரியங்களுக்காக எனக்கு ஓய்வே இல்லை என்று சொல்லி கடினமாய் உழைக்க வேண்டிய காலங்கள் வந்தது. அது நிமித்தமாக பல ஆசீர்வாதங்களை கர்த்தர் தந்தார். அப்படி கடினமாய் உழைத்தது நிமித்தமாக அருமையான வீட்டையும் வாகனங்களையும் கர்த்தர் கொடுத்தார். சாதாரணமாய் ஆசீர்வாதம் வந்துவிடாது. சோம்பேறிகளை ஆண்டவர் ஒரு நாளும் ஆசீர்வதிப்பது இல்லை. பிரியமானவர்களே, கடினமாய் பாடுபட்ட யாக்கோபை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். சரியான இடத்திலே கர்த்தர் வைத்தார். அந்த இடம் அவனுக்கு கடினமாகத்தான் இருந்தது. அந்த இடத்துல ஆண்டவர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதித்தார். இரண்டாவதாக, எந்த இடத்திலே அவனை வைத்திருந்தாரோ அந்த இடத்திலே அவனை பெருகச் செய்தார். ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே அங்கே யாக்கோபு சொல்லுகிறார், அடியனுக்கு தேவரீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்துக்கும் நான் எவ்வளவேனும் பாத்திரன் அல்ல. நான் வெறும் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது 2 பரிவாரங்களோடு நான் திரும்பி வருகிறேன் என்று சொல்லுகிறான். அவனுக்கு இருக்கிற ஆஸ்திக்கும் ஆட்டு மந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவனுக்கு இருக்கிற ஆசீர்வாதங்களுக்கும் அளவில்லாதபடிக்கு ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். 2 பரிவாரங்கள், 2 பரிவார கூட்டங்களோடு நான் திரும்பி வருகிறேன். நான் போகும்போது என்னுடைய கையிலே வெறும் கோல் மாத்திரம்தான் இருந்தது. அவன் கோலோடு தான் அந்த பெத்தேலிலே கடந்து போனான் யோர்தானை.
எனக்கு பிரியமானவர்களே, எத்தனை அருமையான ஆண்டவர் பாருங்கள். அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 35:11, 12, சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ ஒரு ஜாதியும் பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்தில் உண்டாகும், ராஜாக்கள் உன் சந்ததியில் பிறப்பார்கள். நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் வாக்கு பண்ணினபடி இந்த தேசத்தை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே வாக்கு பண்ணின அந்த ஆசீர்வாதத்தை அவன் சுதந்தரித்துக் கொள்ளுகிறான். பல கூட்டமாய். ஒருவேளை அந்த தன்னுடைய மாமாவிட அந்த நாட்டுக்கு போகும்போது அவன் தனி மனிதனாய் போனான். திரும்பி வரும்போது தன்னுடைய மனைவிகள், பிள்ளைகள் அத்தனை பேரோடு கூட, ஒருவேளை அவனுடைய சந்ததியிலிருந்து பல ஜாதிகள் ராஜாக்கள் தோன்றும்படியாய் கர்த்தர் அவனை பலுகி பெருக பண்ணினார். அவனுடைய சந்ததியை பெருக பண்ணினார். அவனுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்தார். அவனுடைய மாட்டு மந்தை ஆட்டு மந்தை ஆசீர்வதித்தார். அவனுடைய கையின் பிரயாசத்தை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவனை தனி மரமாய், ஒருவேளை தனியாளாய் போன அவனை ஒரு கூட்டமாய், ஒரு ஜாதியாய், பலத்த ஜாதியாய் திரும்பி வர பண்ணினார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்கள், இன்றைக்கு நான் தனியாளாய் இருக்கிறேனே, எனக்கு ஒரு சந்ததி இல்லையே என்று சொல்லி நீங்கள் கண்ணீரோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நான் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன், நான் உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு சொன்னார் அல்லவா, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்பாக நீ நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஒருவேளை அவனுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பே இல்லைதான், ஆனாலும் அவனை ஆசீர்வதித்தார். இந்த யாக்கோபு எப்படி போனான்? தனியாளாய் போனான். அவனை கர்த்தர் ஆசீர்வதித்து மனைவி, பிள்ளைகள், பல ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள் என்று சொல்லி பலத்த ஒரு காரியத்தோடு பலத்த பரிவாரமாய் திரும்பி வர பண்ணினார் அல்லவா? அதே தேவன் தான் இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே கவலைப்படாதிருங்கள் பிரியமானவர்கள். கர்த்தர் உங்களுக்கும் அப்படியே செய்வார். என்னையும் ஆசீர்வதியும், என் சந்ததி ஆசீர்வதியும் என்று சொல்லி நீங்கள் கேட்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் யாக்கோபை ஆசீர்வதித்தார். சங்கீதம் 68:19 இவ்விதமாய் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 68:19, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. என்னாலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. இதே வசனத்தை நான் ஆங்கில வேதாகமத்தை எடுத்து வாசிக்கும் போது அங்க ஆங்கில வேதாகமத்தில் இவ்விதமாக எழுதப்பட்டு இருந்தது, Blessed be the Lord who daily loadeth us with benefits என்று சொல்லி, அவர் நம்மை ஆசீர்வாதங்களினால் பாரப்படுத்துகிறார் என்று சொல்லி, daily loadeth us with benefits என்று சொல்லி, அவருடைய நன்மைகளினால் அவருடைய ஆசீர்வாதங்களினால் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கிறாராம். நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய பாத்திரத்தை போதும் ஆண்டவரே, என்னை நீர் அதிகமாய் ஆசீர்வதித்து. இங்கே யாக்கோபு அப்படித்தான் சொல்லுகிறான், நீர் எனக்கு காண்பித்த எல்லா தயவுக்கும் சத்தியத்துக்கும் நான் எம்மாத்திரம். தாவீது ஒரு இடத்துல சொல்லுகிறான், என்னை எவ்வளவு தூரம் கொண்டு வந்ததற்கு நானும் என் குடும்பம் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறான். ஒரு நாளிலே நீங்களும் அப்படித்தான் ஆண்டவரை பார்த்து சொல்வீர்கள், ஆண்டவரே நீர் எனக்கு இந்த தயவை காண்பிப்பதற்கு நான் எம்மாத்திரம். என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் அப்படித்தான் செய்கிறார். பிரியமானவர்களே, அவர் செய்கிற காரியத்தை சில வேளைகளில் என்னால் நினைத்து பார்த்தால் கண்களில கண்ணீர் மாத்திரம்தான் வேண்டும். ஆண்டவரே இந்த காரியத்தை நீர் எனக்கு செய்வதற்கு நான் எம்மாத்திரம் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே அழுது நன்றி சொல்வேன். பிரியமானவர்களே, நீங்களும் நாளொன்று வரும், கர்த்தர் அப்படித்தான் சொல்லுவார். அவர் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஆசீர்வதித்தார். மூன்றாவதாக அதே ஆதியாகமம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன், உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொன்னார். என்ன ஒரு அருமையான வார்த்தை பாருங்கள். அவனுக்கு நம்பிக்கை இருந்திருக்குமா? மீண்டும் நான் என்னுடைய வீட்டுக்கு வருவேன், என்னுடைய தாய் தகப்பனை பார்ப்பேன், இந்த இடத்திற்கு நான் வருவேன், நான் இன்றைக்கு தனியாய் போகிறேன், நான் பெரிய கூட்டமாய் வந்து இதே இடத்துல நான் வந்து குடியிருப்பேன் என்று சொல்லி அவன் நினைத்து பார்த்திருக்க மாட்டான். ஆனால் கர்த்தர் சொன்னார், நான் உன்னை திரும்பி வர பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, நான் இந்த வாக்கையெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கிறேன், இதையெல்லாம் நிறைவேற்றுகிற வரைக்கும் உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி அவர் சொன்னபடியே செய்தார். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் 13ஆம் வசனத்திலே ஆண்டவர் அவனை சொல்லுகிறார், அவன் சொன்னதை, நான் உனக்கு சொன்னதை நிறைவேற்றுவேன் என்று சொன்ன தேவன் அங்கே ஆண்டவர் அவனை திரும்பி வர பண்ணுகிறார். அவனுடைய தாய் தகப்பன் சகோதரன் இருந்த இடத்துக்கு அவனை திரும்பி வர பண்ணுகிறார். பிரியமானவர்களே, ஆதியாகமம் 35:1 அங்கு வேதம் சொல்லுகிறது, தேவன் யாக்கோபை நோக்கி, நீ எழுந்து பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடிப்போன போது நான் உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு. உனக்கு நான் தரிசனமான இடத்துல ஒரு பலிபீடத்தை நீ உண்டாக்கு, நீ அங்கே போ என்று சொல்லுகிறார். ஆதியாகமம் 37:1 நான் பார்க்கும்போது, யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்திலே குடியிருந்தான் என்று சொல்லி அவன் திரும்பி வரும்போது ஏற்கனவே ஏசா சொல்லியிருந்தான், அவன் என்றைக்கு என்னுடைய தகப்பன் வீட்டிற்கு வருவானோ அப்பொழுது நான் அவனை கொன்று போடுவேன் என்று சொல்லி. ஆனால் எந்த ஏசா அந்த வார்த்தை சொன்னானோ அந்த ஏசாவுடைய கண்கள் இந்த யாக்கோபுக்கு தயவு கிடைக்கும்படி கர்த்தர் செய்தார். எல்லா சூழ்நிலைகளையும் யாக்கோபுக்கு சாதகமாய் மாற்றி கொடுத்தார். எல்லாருடைய மனநிலையையும் யாக்கோபுடைய பட்சமாய் திரும்ப பண்ணினார். பிரியமானவர்களே, அப்படித்தான் உங்களுக்கும் செய்வார். உங்களுக்கு கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்கு யார் யாரை தயார் பண்ண முடியுமோ, எந்த காரியங்களை திட்டம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் கர்த்தர் செய்து கரெக்டாய் கொண்டு வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்திற்காக அவர்களை பயன்படுத்துவார். அப்படித்தான் செய்வார் பிரியமானவர்களே. யாக்கோபுக்கு சொன்னதை செய்யும் அளவும் அவனை கைவிடவில்லை. ஆண்டவர் அவனோடு கூட இருப்பேன் என்று சொன்னவர் அவனோடு கூட இருந்தார். அவனை ஆசீர்வதித்தார். அவனுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி அவனை மேன்மைப்படுத்தினார். அதே தேவன் இன்றைக்கும் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். யாக்கோபை ஆசீர்வதித்தது போல என்னையும் ஆசீர்வதியும் என்று சொல்லி நீங்கள் கேளு, கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பிதாவே, யாக்கோபுடைய வாழ்க்கையிலே நீர் அவனோடு கூட இருந்தீர். தனிமையில் அவன் தவித்த போது, கைவிடப்பட்ட ஒரு நிலைமையிலே அவன் சென்ற போது ஆண்டவரே, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே அவன் கடந்து போன போது, யாரும் உதவிக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையிலே, யாருடைய ஆதரவும் இல்லாத ஒரு நிலைமையிலே அவன் தவித்து கொண்டிருந்த போது ஆண்டவரே அவனோடு கூட இருந்து அவனுக்கு சொன்ன அத்தனை நிறைவேற்றினீர் அல்லவா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, இவருடைய தனிமை, இவருடைய வேதனைகள், அப்பா இவருடைய உதவியற்ற நிலைமையை கண்ணோக்கி பார்ப்பீராக. இவர்களோடு கூட நீர் இருந்து யாக்கோபை ஆசீர்வதித்தது போல இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. தனியாய் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆண்டவரே செழிப்பாக்குவீராக தகப்பன். இவர்களுடைய சந்ததி ஆசீர்வதிப்பீராக. இவருடைய குடும்பங்களை கட்டுவீராக தகப்பனே. அப்பா, உடைய கண்களில் வழிகிற கண்ணீரை நீர் துடைத்து இவர்களோடு கூட இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் நிரூபித்து காண்பீர்ப்பீர். இவருடைய விண்ணப்பத்தை கேட்டு இவர்களுக்கு அற்புதத்தை செய்வீராக. நீர் அப்படியே செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். டிவி ஊழியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லா தேவைகளையும் சந்திங்கப்பா. உம்முடைய நாமத்துக்கு மகிமை வர பண்ணும்படியாய், உம்முடைய ராஜ்யத்தை கட்டும்படியாய் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் தேவ கரம் இருக்கும்படியாய் செபிக்கிறோம் பா. வானத்தின் கதவுகளை திறந்து ஆண்டவரே தேவைகளை சந்திக்கும்படியாய் செபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிற மகா பெரிய தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம்.
எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
In the night.